வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா பெண் மோகனம். இந்த பெண் மோகனம் வந்து மோகினி வச்சு சொல்லக்கூடிய முறை. இன்றைக்கி நம்ம வீடியோ தொகுப்புக்குள்ள அதை பற்றி தான் பார்க்க போகிறோம், சரிங்களா? என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட மோகனங்கள் இருக்குது. மோகனத்திலே நிறையா வகைகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி நான் சொல்ல போகிறது வந்து மோகினி வச்சு பண்ணக்கூடியனால உங்களுக்கே தெரியும், சம்மந்தமே இல்லாத உறவுகள் மேலே, தகாத உறவுகள் மேலே, விருப்பமில்லாத பெண்கள் மேலே அதுவும் இது பண்ணாதீங்க. ஒருதலையாக காதலிக்கிறவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த விட்டுட்டு போயிட்டாங்கல்ல லவ் பண்ணி, அவங்களாம் நூறு சதவீதம் பண்ணுங்கள், கை மேலே பலன் தரும். கணவன் மனைவி தாராளமாக பிரயோகம் பண்ணலாம், எந்த தவறுமே கிடையாது. தகாத உறவுகள் மேலே, முறையற்ற உறவுகள் மேலே எக்காரணத்தை கொண்டும் பண்ணிடாதீங்க. நான் ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா, மோகினியோட தாக்குதல், கொடூர தாக்குதலுக்கு நீங்கள் ஆளாவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட அகோர முறை தான் இது, சரிங்களா? ரொம்ப குயிக்காக வேலை செய்யும்பா. இதுக்கு ரொம்பலாம் எந்த பொருளும் தேவை கிடையாது, சரிங்களா? ஐவகை எண்ணெய் உங்களோட உங்களோட ரத்தம், சரிங்களா? ஒரு சொட்டு ரத்தம் இருந்தால் போதும், பவராக வேலை செய்யும். இந்த முறையை வந்து என்னோட குருவோட குரு கொடுத்த முறை, சரிங்களா? அது இதை நீங்கள் துல்லியமாக பண்ணிங்கன்னா கை மேலே பலன் தரும்பா. என்ன அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன் இந்த எந்திரத்தை. தமிழ் மருந்து கடையில் தகடு வாங்கி எழுதுங்க, சரிங்களா? எழுதிட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, பௌர்ணமி பௌர்ணமினால் தேர்ந்தெடுத்துக்கோங்க. இந்த கடைகளில் இருக்கும் விளக்குக்கு போடுவோம் இல்லையா, ஐவகை எண்ணெய், சரிங்களா? ஐவகை எண்ணெயில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு சின்ன ஒரு கிளாஸோ கிளாஸ் இந்த காப்பர் கிளாஸோ எடுத்துக்கோங்க. அந்த காப்பரு டப்பா வாங்கிட்டு அதில் ஒரு ச ச கொஞ்சம் சிறிதளவு ஐவகை எண்ணெயை விட்டுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களோட கால் கட்டை விரல் ரத்தம், சரிங்களா? வலது கால் கட்டை விரலோட ரத்தத்தை அந்த எண்ணெயில் விடுங்க. விட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு திருப்பு, சரிங்களா? ஆயிரத்தி எட்டு திருப்பு பௌர்ணமி அன்னைக்கு கொடுங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் கொடுங்க. எந்த பெண்ணை வசியம் பண்ணணும், மோகனம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தத்துருவமாக மனசார நினச்சிக்கிட்டே கொடுங்க. உங்களுக்கு நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன், இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இப்போது ஒரு செய்வனை வைக்கிறோம், மாரணம் வைக்கிறோம் அப்படின்னா, அந்த எதிரியை நினச்சிட்டு அவன் சாவுற மாதிரி, அவன் துடி துடிச்சு இறக்குற மாதிரியே தான் நினச்சிட்டு பண்ணணும். அடித்தா தான் வேலை செய்யும். இப்போ நீங்கள் மோகனம் பண்ணுறீங்கன்னா அந்த செக்ஷுவல் ஃபீல் நீங்கள் கொண்டு வந்து தான் நீங்கள் அந்த இதை பண்ணணும். சம்மந்தப்பட்ட நபர் உங்க கூட இருக்கிற மாதிரி அந்த மாதிரி நினச்சிக்கிட்டே நீங்கள் பண்ணணும், சரிங்களா? என்னடா நான் இப்படி சொல்கிறேன்னு நினைக்க வேணாம், இதுதான் உண்மையும் கூட. எல்லா மாந்திரிகமும் மோகனத்தில் இப்படி தான் பண்ணுவாங்க, சரிங்களா?
கஸ்டமருக்கு பண்ணி கொடுக்குறது வேறு, சரிங்களா? நீங்கள் தனித்துவமாக ஒரு பெண்ணை இழுத்துட்டு வரும்போது அப்படி நினச்சிட்டு சொல்கிறத தவறே கிடையாது, சரிங்களா? அப்படி தான் சொல்லணும். அதுதான் நூறு சதவீதம் பலன் தரும், சரிங்களா? இந்த மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட நபர் உங்களை நோக்கி வர மாதிரியும் உங்கள் கூட இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கிட்டே இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே வாங்க, சரிங்களா? இந்த மந்திரம் நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஒரு எலுமிச்சங்கனி எடுத்து அந்த எண்ணெய், சரிங்களா, ஐவகை எண்ணெய் அந்த ரத்தத்தில் நீங்கள் அப்படி மேலே அப்படி காட்டினீங்கனாவே அது ஒரு வைப்ரேஷன் மாதிரி சலனமாகும். அந்த சலனம் ஆயிடுச்சுனாவே நீங்கள் செஞ்சது வந்து நூறு சதவீதம் பலன் தரும்னு அர்த்தம், சரிங்களா? சவால் விட்டு நீங்கள் பண்ணலாம் இந்த விஷயத்தெல்லாம். துல்லியமாக நீங்கள் பண்ணிவிட்டு எலுமிச்சம்பழம் மேலே அந்த சலனம் மட்டும் அந்த எண்ணெயில் பட்டுருச்சுன்னா போதும். அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கிட்டு கொண்டு போனாவே ஒரு மாதிரி வைப்ரேஷன் தெரியும் அந்த எண்ணெயில். அப்படி வைப்ரேஷன் தெரியலனா நீங்கள் ஒழுங்காக பண்ணலன்னு அர்த்தம், சரிங்களா? வைப்ரேஷன் தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எந்த பெண்ணை வசியம் பண்ண மனசார நினச்சி சொன்னீங்களோ அந்த பெண்ணை அந்த பெண்ணோட தலையில் இந்த மந்திரத்தை மூணு திருப்பு சொல்லிவிட்டு தலையில் தடவி விட்ருங்க. உடம்புல கூட தடவி விடலாம், இல்லாட்டி தெரியாமல் எதுலாச்சும் உள்ளே கூட சாப்பிட கொடுக்கலாம், சரிங்களா? எந்த வித பக்க விளைவுமே வராது, சரிங்களா? அது முறையான உறவுகள் மேலே பண்ணும்போது தான் எந்த வித பாதிப்பும் வராது, சரிங்களா? தேவையில்லாத வேலைகள் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதுக்கான கர்மத்தையும் நீங்கள் அனுபவிக்கணும். அதையும் நான் சொல்லிட்டேன். இந்த இந்த மந்திரத்தை சித்தி பண்ணதுக்கப்புறம் எந்த பெண்ணு சொன்னீங்களோ அந்த எழுதிருக்கீங்களா எந்திரம், அந்த எந்திரத்தை கூடயே வச்சுக்கோங்க எப்போதுமே. அந்த எந்திரத்தை உங்கள் கையில் வச்சுட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசும்போது கூ உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆட்டி வைக்கலாம், வானாலும் வருவாங்க, சரிங்களா? எல்லாம் வெளிப்படையாக நான் சொல்லக்கூடாது, ரொம்ப பவராக வேலை செய்யும், சரிங்களா? வசியத்துக்கு பேர் போனதே மோகினி தான், சரிங்களா? அதை வச்சு சொல்லியிருக்கோம், ரொம்ப பவராக வேலை செய்யும். உண்மையான காதலன் காதலி மட்டும் பண்ணுங்கள், சரிங்களா? இது வந்து பெண்கள் பண்ணக்கூடாதுப்பா, அதையும் நான் சொல்லிட்டேன். ஆண்கள் மட்டும்தான் பண்ணணும். நான் வீடியோவில் சொல்லலை, ஆண்கள் மட்டும்தான் அந்த பிரயோகத்தை பண்ணணும், பெண்கள் இந்த பிரயோகத்தை பண்ணக்கூடாது, சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.